அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஊரில் இருந்து வந்து நம்ம பொண்டாட்டிக்கு லெட்ரு போட்டு எவ்வளோ நாளாச்சு செகண்ட் ஹண்டில் ஒரு பட்டன் செல்ஃபோன் கூட நம்மளால் வாங்க முடியலையே ம் சரி ஃபோனில் பேசுகிறத விட லெட்டரில் கொஞ்சம் விவரமாகவே எழுதி அனுப்புவோம் அவன் வீட்டுக்கு வந்தாச்சு ஆமாம் என்ன விஷயம் காலையிலேயே வந்திருக்க அது வேறு ஒன்றும் இல்லைப்பா வேறு ஒன்றும் இல்லைன்னா வந்த வழியை பார்த்து போயிட்டே இரு அது வந்து ஒரு லெட்டர் எழுதணும் அவ்வளோதான் எழுது ஏன் வந்து எங்கிட்ட சொல்கிற ஆஹா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கு ஐயா வேற வழி இல்லை இவனை விட்டால் ஆளும் இல்லை ஏப்பா என்னது நான் உனக்கு அப்பாவா அது இல்லைப்பா சும்மா ஒரு வழக்குக்காக அப்படி கூப்பிட்டேன் பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும் நீ யாருக்கும் லெட்டர் எழுத போகிறேன்னு இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேனா இல்லைப்பா இல்லைப்பா கேட்கல நானாக தான் சொன்னேன் ஏப்பா ஊரில் இருக்க என் பொண்டாட்டிக்கு நீ தான்ப்பா ஒரு லெட்டர் எழுதணும் அம்மா எப்பா என் பொண்டாட்டிக்கு தானப்பா லெட்டர் எழுத சொன்னேன் ஊரில் இருக்கிறவன் பொண்டாட்டிக்கா எழுத சொன்னேன் என் பொண்டாட்டி கூட என்ன எப்படி அரைஞ்சது இல்லை அறிவு கட்டவனே உன் பொண்டாட்டிக்கு நான் லெட்டர் எழுதினா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க என் பேரை அசங்கிப்படுத்துறதுக்குன்னே இப்படி செய்ய பார்க்குறியா அப்பா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலப்பா எனக்கு படிக்க தெரியாது அதனால் உங்ககிட்ட அப்படி சொன்னேன் ஏதோ நீ சொல்கிறேன்றதுக்காக ஹெல்ப் பண்ணுறேன் அந்த லெட்டர் இப்படி கொடு இந்தப்பா இந்தப்பா ம் சொல்லு அன்புள்ள மனைவிக்கு ஏப்பா மறைக்கிற பொண்டாட்டியை பிரிஞ்சு இங்கே வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு இன்னும் ஒரு தடவை கூட ஒரு ஃபோனும் பண்ணலை ஊருக்கும் போகலை ஆனால் அன்புள்ளன்னு சொல்லி அல்வா கொடுக்குறியா ஏப்பா எத்தனை வருஷம் ஆனால் என்னப்பா பெருஷன் பண்டாட்டி வரவு இல்லைன்னு ஆகிடுமா என்ன என்னோடய வேலை அந்த மாதிரி அதுதான் போக முடியல அதாவது ஒரு லெட்டராவது எழுதலாமேனு தானே உன்ன தேடி வந்திருக்கேன் அம்மா என்னடா பொடலங்கா வேலை பொண்டாட்டி மேலே உண்மையான அன்பு இருந்தால் மாசத்துக்கு ஒரு தடவையாவது நீ ஊருக்கு போயிருக்கணும் ஆஹா இவனை தேடி லெட்டர் எழுத வந்தது ரொம்ப தப்பாக போச்சய்யா நான் ஊருக்கு போனால் என்ன போகலன்னா இவனுக்கு என்ன என் பொண்டாட்டியை நான் போய் எப்போ பார்த்தா இவனுக்கு என்னையா என்ன ரொம்ப யோசிக்கிறேன் சீக்கிரம் சொல் சரிப்பா என் மனைவிக்குன்னு எழுதுப்பா இப்போது உன்னோடய மனைவி இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா ஏப்பா நான் சொல்கிறத அப்படியே எழுதேன்ப்பா எம்மா ஏப்பா ஒரு லெட்டர் எழுதுக்குள்ளே அரைஞ்சு அரைஞ்சு இருக்கிற பிள்ளை எல்லாம் உது இருக்கு அப்படி என்னப்பா தப்பு பண்ண நீ சொல்கிறதை எழுதுறதுக்கு நீ வச்ச வேலைக்காரன் நான் எப்பப்பா உன்னை வேலைக்காரன்னு சொன்னேன் அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லைப்பா சரி உண்மையை சொல்லு லெட்டரில் எழுதுற என்ன அது உண்மையை சொல்ல சொல்கிறான் உண்மையாக தானே சொன்னோம் உண்மையான பொண்டாட்டின்னு தானே சொன்னோம் இப்போ மறுபடியும் உண்மையை சொல்ல சொல்கிறானே ஐயா ஆஹா இவன் முழுசாக லெட்ரு எழுதி கொடுப்பானா இல்லை நம்மளை ஒரு வழி பண்ணிடுவானான்னு தெரியலையே ஐயா